சூப்பர் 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 super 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 ஏய் சூப்பர் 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 super. ஆ சபாஷ்.
புள்ளிமயில் வேலை நாடி வந்த பெருமானே, ஓட்டுகின்ற பால நாடி முருக பெருமானே. சூரரை கருவாரத்து கந்த பெருமானே, சுப்பிரமணிய சாமி அடி முருக பெருமானே. அன்னமுள்ள நாதநாடி கந்த பெருமானே, ஆதரிக்க வேண்டும் ஐயா முருக பெருமானே. வணக்கம், யாருங்க?
ஆத்தாடுது
அதே தான் இவனும்.
அடா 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 பிரமண நாட்டண்டா இது.
ஏய் பிரமாதம்.
ஆ பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். ஆஹா என்னடா இது பேசானா?
டெல்லியிலே கேக்குறான்.
ஏய் ஏய் குட்டி, ஏய்
அது தமிழ் தெரியாது போல இது.
ஏய் ஏண்டா குழந்தை, எனக்கு தெலுங்கு தெரியாதுடா.
தெலுங்கு தெலுங்கு
ஊர்லேருந்து வந்தாங்க.
ரேப்பு கோஸ்தாரான்னு
ஆ ரே போஸ்தாரா
ஆ நல்லா இருக்கிறேன். நீட்டாக எப்போனா
எனக்கு கூட தெரியல போல இது.
தெரியல,
வந்தாங்களே நான் மாரியம்மன் திருவிழாவுக்கு.
சரி, ஹிந்தி ஹிந்தில ஹிந்தில கூப்பிடு.
இது விட தெரியாத, நான் படிச்சதான் தெரியும்.
குத்தி குத்தி ஹோத்தாக.
ஆ கொடுக்குறேன்.
என்ன குச்சி குச்சி பார்க்கணும்
குத்தி குத்தி ஓத்தாகே. சரி, ஹிந்தி தெரியல, சரி, மலையாளத்துல கூப்பிடு.
ஏன் ஏன்னா வந்து உட்காந்து எதுவுமே தெரியாதுமா சொல்லிட்டாடா. தமிழ்நாட்டுல போட்டு மாரியாம்மன் நான் யாரை பார்ப்பேன்?
சரி, மலையாளத்துல அதை கூப்பிட்டு பார்ப்போம்.
ஆ கோல்பார்.
ஏம்மா இருக்கணிச்சோர் உண்மை தரும். அட என்னடா இது, மலையாளம் தெரியல போல இது.
ஏ இருக்கச்சி உண்மை தரும்.
ஆ
டேய் ஆறுமுகா, ஒருவேளை ஊமையா இருக்குமா?
அது அது தெரிய
ஏ ஓமன குஞ்சி இருக்கணிச்சோர் உண்மை தரும்.
கூட்டு பாரு ஊம பாசுல. டேய் ஊம பாசுல கூப்பிடுறா.
ஏய் இங்கிலீஷ்ல கூப்பிடுறா.
இங்கிலீஷ்யா?
ஆ
Hi figure, I love you, excuse me.
அதுக்கும் தெரியலடா.
ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது இதுக்கு. ஒருவேளை ஊம பாஷையில இருக்குமா?
ஒண்ணுமே தெரியலடா.
மூணு கூப்பிடுறா.
பேசாது.
டேய் கை காட்டுறா.
ஏய் அதுக்கு எந்த பாஷை தெரியல, தட்டியாவது கூப்பிடு.
ஆ தட்டி கூப்பிடணுமா?
ஆ
நான் தட்டி கூப்பிட்டா நல்லா இருக்காது. என்ன நைனா கூப்பிடு.
நீயே தட்டு.
நான் பைடா. நான் அப்படி கட்டி தந்து போயிட்டேன்.
ஏய் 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 அடி உங்க பேபசி முண்டா என்ன பேசுங்கப்பா?
ஒண்ணு ஓதவே கீ கீ விடு, கீ விடு, ஓதனாத.
என்ன பூச்சி உண்டுது அவங்க ஆ
நோ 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 இங்க வா.
நாடியா?
நாடியா
டேய் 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 டேய், அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா எங்க போய் கேக்குறீங்க?
ஏய்
போடா.
டேய்
அண்ணாடா, சித்தா
அன்னைக்கு
ஓ ஆசையா கூப்பிச்சா, அதனால அப்படி போய் புடிச்சுடா
பொண்ணுடா.
ஏய்
தங்கச்சிய.
டேய் சித்தா பொண்ணுடா.
ஆ ஆ
இருடா இருடா,
நோ இங்க
ஏ
என்னையும் அண்ணன் தான் கூப்பிடு.
வாடா.
டேய்
என்னம்மா என்னம்மா
ஆ ஆ ஆ
போயடா டேய்.
நோ இங்க வாடா.
என்னம்மா?
நோ அவன் பாரா.
ஆ என்னம்மா?
நோ முறுக்கின்னு முறுக்கின்னு வருதுடா. நோ நோ ஐயோ நோ ஐயோ நோ
டேய் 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 டேய்
நான் முருங்கா சாப்பிட்டு தான் முறுக்கிட்டு
என்னம்மா என்னம்மா குழந்தை பேசிட்டு போயிங்க குழந்தை தங்கச்சி.
எங்கடா போட்டு
என்னம்மா?
நோ
இப்ப சொல்றா பாரு.
ஆ இந்த பாரு.
நோ
ஆ
ஆ டேய் டேய் டேய்
அப்போட முறுக்கின்னு முறுக்கின்னு வருதுடா.
ஐயோ, டேய் டேய் டேய், முறுக்கின்னு முறுக்கின்னு இருக்குதாமே.
உனக்கு கட்டுறா உனக்கு கட்டுறா உனக்கு கட்டுறா. என்னடா முறுக்கி முறுக்கின்னு தங்கச்சி ஒரு பேய் புத்தே. டேய்
இப்ப சொல்லுமா.
ஐயோ நோ ஐயோ ஐயோ நோ
ஐயோ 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 ஐயோ
என்னடா இது? ஏய் என்னடா ஒரே போராட்டம் போச்சு.
என்னடா நோ பின்னிக்கின்னு வருதுடா.
ஏ பின்னிக்கு பின்னிக்கு முறுக்கின்னு முறுக்கின்னு.
பிடிக்கடி பிடிக்கடி பார்த்தா
டேய் காலா எத்தனா போட்டு சுத்து.
முறுக்கின்னு முறுக்கின்னு
யாத்ராதா சந்தோஷம் கண்டா
அது கல்புடு பார்த்துட்டு வந்து
அதான்
என்னம்மா இப்ப சொல்லுமா?
என்னம்மா
நோ இவெல்லாம் இதெல்லாம் எதுக்கு பண்ணோம்?
ஆ நீதான் முறுக்கின்னு முறுக்கின்னு இருக்குதுன்ற, சுருட்டு சுருட்டிக்குதுன்ற.
நீதான் முறுக்குது முறுக்குதுன்னு பார்த்து சொல்றிய. ஏய்
ஆ ஆ
நோ நீங்க தவறா புரிஞ்சுக்கினீங்களா இல்ல அவன் தவறா புரிஞ்சுக்கினானா?
நீ சொல்ற விதத்தெல்லாம் புரிஞ்சுக்கினாங்க எல்லாம்.
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
அவன் முகத்துல அவன் முகத்துல
ஆ அவன் மூஞ்சில
அவன் மூஞ்சில
ஆ ஆ ஆ
அவன் மீசு பார்த்தா முறுக்கின்னு முறுக்கின்னு வந்தேன்.
பேமானி கைத தங்கச்சி பார்த்தா அதுக்கா பேசிக்கிற.
அது காட்டி இது காட்டி காட்டுறானுங்க.
அவன் வேற எதை தேத்தான கட்டிக்கிறான் அவன்.
ஆ முறுக்கு முறுக்கு காட்டுறானுங்களே அவனுங்க.
பைபாஸ்டா.
எங்கடா போகுது உங்களுக்கு என்ன?
நீ நீ சொல்றது நீ சொல்றது அப்படிங்குதா?
எங்கடா ஏன் அவன் சொல்றான் நீ எங்கடா போகுது? என்ன எங்க போகுது?
ஏமா
ஓ
பெரியவரே வணக்கம். பெரியவரே ஐயோ
பாடி
ஏய்,
கோடி வாரியா.
அவரு போய் பெரியவர் என்றியா?
என்னடா என்னண்ணா
ஏ
நேத்து தான் அவர் ஆபரேஷன் பண்ணி
ஏ
பண்ணு
சாம்பல் நுந்தி கோணி ஊசி தட்டி
ஏட்டாங்கிறான்.
பத்து
நேத்து தான் அந்த அவனை.
போலீஸ் டச்சா எது சிரமம் போடலையா?
எவ்வளோ ஆயிடுச்சு தெரியுமா? ரெண்டு கோழி நாட்டு கோழி முட்டை வித்து பைத்திய தந்துக்கிறேன்.
இது ரெண்டு நாடு வாய் முடிச்சுல முடிச்சிட்டியா?
ஆ
அப்ப பெரியவருன்னு சொன்னா கோவம் வருதா?
பெரியவனே சொல்லாத.
சரிண்ணா. அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ அண்ணா அண்ணா அண்ணதானமே
அண்ணாண்ணா அணிதினமே
அண்ணதானமே
அப்ப மாமானா
மறுநாளைக்கு.
மறுநாள்
சித்தப்பானா
ஐயோ
சித்தமான சீக்கிரமா
செத்தப்பா
சித்தப்பானா நீங்க என்னவோ தெரியலடா பண்ண போறீங்க, எனக்கு பயமா.
சீக்கிரமா என்ன பண்ண போற?
நீ பயப்படாத.
நீ பயப்படாத,
என்ன பயப்பட என்ன விடாத? நோ
நீ பயப்படாத.
வலிக்குதானா?
ஆ நோவுது.
நோவுதா? சரிண்ணா.
வரவெல்லாம்
என்ன சொன்னா கல்யாணமா?
ஏதோ கல்யாணம் மல்லிகான்னு ஆசைப்படுறேன். ஆ
ஐயோ நோ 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 கல்யாணம் சொல்றான். அப்படின்னா என்னதுண்ணா?
இப்ப வந்து கல்யாணம் என்னவா பாவம் தூக்குதுடா.
நோ அப்படின்னா என்னதுண்ணா?
என்ன வளைஞ்சு பாத்துக்கிற? எதுக்கு வளைஞ்சு பாக்குற?
இப்படி தூக்குதா?
கல்யாணம்னா
என்ன கலர் இருக்குதுன்னு பாக்குறியா?
ஆ
அதெல்லாம் பார்க்க கூடாது.
நோ கல்யாணம் சொல்றான் என்னதுண்ணா?
ஓ தூக்காதம்மா. சரி சரி தங்கச்சி ஐயாதம்மா ஐயாதம்மா
எங்க அப்பாட்டியா சொல்றேன் நானு, எங்க அப்பாட்டியா சொல்றேன் கல்யாணம் நான்
ஐயாத
இந்த பாரு, ஒன்னும் இல்ல.
ஏதுண்ணா?
கல்யாணம்னா இப்படியா பீடிடா
அவன் சொல்லி கொடுப்பான்.
பீடியா
பீடி வான கல்யாணம்னா ஒன்றும் கிடையாது.
என்னண்ணா என்னண்ணா கல்யாணம்னா?
ஒரு மஞ்சா கவர் எடுப்பாங்க, மஞ்சா கொம்பு கட்டுவாங்க, தாலி கட்டுவாங்க, அவ்வளோதான் கல்யாணம்.
எடுப்பாங்க கட்டுவாங்க, அதுவாயா கல்யாணம்?
ஆ அதுக்கா பேசுறீங்க நீங்க?
ஆமா.
அத பண்ணி என்ன பண்ண போறீங்க?
ஓ
நான் இருக்கிறாரு உனக்கு.
என்ன சொன்ன? அவன் என்ன சொன்ன? அவன் என்ன சொன்ன? நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அவன் என்ன சொன்ன?
அடிப்பாவி என்ன ஆச்சுடா?
அவன் அச்சாடி எனக்கு மாரியா நோய் வந்துச்சு. அவன் என்ன சொன்னான்?
எனக்கு படாத பாட்டு பிடிச்சா அங்க வால்முனி சாப்பிடி தாங்க கட்டுவீங்க.
ஐயோ என்ன ஆச்சு? எங்கயா
என்ன பண்றாங்க?
ஆ
என்ன அங்க என்ன பண்றாங்க?
ஆமாடிடா.
அம்மாலாச்சோடு போட்டுக்குவான்.
உன் மேல கூட பொத்துப்பியா?
ஆ செம்முனி பூதமணி கூட போட்டுக்குவாங்க.
பொத்துப்பாங்க.
அந்த வால்முனி மேல பட்டுச்சு ஒண்ணு சும்மா.
என்னயா பண்ண? ஐயோ என்னயா பண்ண?
ஒரே மாட்டம் வெடிய வெடியா.
டேய்
என்னயா
ஏய் போடா.
எல்லாம் ஜோடி போடுறாங்க, நம்ம போடலாமா?
ஜோடியா?
ஆ அடிப்பாய் அதாவது படிக்கிறதுக்கு போகிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஜோடி போட்டுங்க, பஸ் ஸ்டாண்ட் ஜோடி போட்டுங்க, காலேஜில் போகும்போது ஜோடி போட்டுங்க, நம்ம போடலாமா?
அது எப்படியா சொல்லி குடியா, நான் கத்துக்கிறேன். ஆ பாத்துக்கலாம். அது எப்படியா சொல்லி குடியா, எனக்கு தெரியலையா?
ஏ அடி ஜோடி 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 அடி நீயும் நானும் ஜோடி
ஏய் சரி சரி சரி.
பாடி பாடி அழகிற பரமத்தில கூட பாடிட்டு போகலாம் ஜோடி.
அடி படி அழகிற பரமசிவன் கூட பார்வதி போடுறான் ஜோடி. அடி பள்ளி கொடுத்த வாய்க்கால் நல்லா டீச்சர் போடுறான். ஐயா படி அழகிற பரமசிவனே பார்வதி போடுறான் ஜோடி.
பார்வதி போடுறாங்களா ஜோடியா?
ஆ பள்ளி கொடுத்த வாய்க்கால் டீச்சர் போடுறான்.
யோ டீச்சர் போடுறாங்களா?
அடி செத்தல பொண்ணு நல்லா இருந்தா கொளுத்துக்காரு போடுறான் ஜோடி. அடி செத்தல பொண்ணு நல்லா இருந்தா கொளுத்துக்காரு போடுறான் ஜோடி. அடி நட்டி கொஞ்சம் மதுவா இருந்தா டாக்டர் போடுறான் ஜோடி. யார் யார் போடுறாங்க தெரியுமா?
யாராரியா
செத்தல பொண்ணு நல்லா இருந்தா மேஸ்திரி போடுறான்.
மேஸ்திரி போடுறாங்களா?
ஆ அதான் பொன்பாட்டி வாங்கன்றான், ஆம்பளை சேர்த்து போடுறான்.
யாரா கொத்தாள் வேலைக்கா? சித்தாள் வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க.
கொத்தாங்க பார்க்க மாட்டாங்க.
ஆ
நட்டி கொஞ்சம் மரும தான் டாக்டர் போடுறான்.
டாக்டர் போறாங்களா?
அது மட்டுமா?
அது மட்டும் இன்னும் யார் யாரையா போடுறாங்க?
அடி மாமாரு கொஞ்சம் அழகா இருந்தா மருமக போடுறான் ஜோடி. அடி மாமாரு கொஞ்சம் அழகா இருந்தா மருமக போடுறான் ஜோடி. அடி மா அடி மருமக கொஞ்சம் அழகா இருந்தா மாமனார் போடுறான் ஜோடி.
கடிகார போடுறான் ஜோடி.
ஏன் ஆமாட மாட்டானா?
அவன் போடுறது வாய் இல்லாத புள்ள பூச்சியா
ஏன் பண்ண போட போறான்? கைது விடுமா அவன்?
பயந்து விட்டான் தான்.
ஆ
அப்பதான் பயந்து விட்டான்.
எல்லாம் ஜோடி போடுறாங்க.
யோ வேற யாரையா போடுறாங்க?
எல்லாம் போட்டு ஆச்சரிய.
போட்டியாச்சு. அதனால
ஆ ஜோடி போடலான்றேன்.
அது யோ அது இல்லைனா
ஆ ஆ ஆமா.
யோ அதனால நீ என்ன போட போறியா ஜோடியா? ஆமாயா ஜோடி போட்டு நான் பண்ண போறேன்.
ஆ ஆ ஊர் மாடு போட்டு வேண்டிய உன்ன ஜோடி போட்டு.
ஊர் மாடு விட்டு போறியா? யோ அப்படின்னா எங்க அப்பா அடிப்பாரு.
ஆ ஏன் அடிக்கிறாரு?
சரியா?
ஆ
என்ன ஜோடி போட்டு கல்யாணம் பண்ணி போறேன்ற.
ஆ ஆ சொல்றீங்க சொல்லிட்டு
சரி கல்யாணம் பண்ணி போவார. நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்றியா? சொல்லிட்டுனா உன்னை இந்த கோயில கல்யாணம் பண்ணிக்கிறியா?
சத்தம் கோயிலாண்டியே பண்ணிருக்கலாம்.
அப்படியா?
ஏய் கோயிலான ஏய் கோயிலான கல்யாணம் மண்டபத்துல ரிசப்ஷன்.
கோயிலான்றா? ஆ ரிசப்ஷன் தான் நாளைக்கு சொன்ன மாதிரி.
ஜோதி சொல்லிட்டு.
ஆமாயா.
ஆ ஆ ஆ
யோ என்ன தெரியுமாயா? மூணு எழுத்து வரணும், இருபத்தி நாலு மா வரணும். அதுல
மூணு எழுத்து வரணும்.
இருபத்தி மா மா வரணும்.
இருபத்தி நாலு மா வரணும்.
ஆ
அது நான் கணக்கு போட்டு சொல்றியா?
அது கேள்வி பதில் சொன்னா கட்டிக்கிறேன்றேன்.
கண்டிப்பா கட்டிக்கிறியா?
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்வியா? என்ன கேள்வியா?
பெண்களுக்கு சிறந்த பூ என்ன பூ? அது வதங்கக்கூடாது, வாடக்கூடாது, தினந்தோறும் வைக்கக்கூடிய மலர்.
என்ன பூவா இருக்கா? எல்லாமே ஏத்து போட்டோடனே வாடி போதியா பூலாம்.
அப்ப உந்து சொல்லு, உந்து சொல்லு.
பெண்கள் சிறந்த பூ என்ன பூ?
நீ அந்த சொல்லிட்டோம், அது நீ சொல்லு
ஆ, நீ சொல்றி.
யோ பூலாம் பிளாஸ்டிக் பூவா?
பிளாஸ்டிக்
டேய் அது கூட இதுவாகி போச்சு, நேற்று போட்டு.
அதுக்கு வாடகை.
யோ யோ மெத்துக்கா மாமா,
ஆ
சொல்லு, சொல்லுமா.
உனக்கு தெரியுமா?
நான் தெரிஞ்சா இங்க வந்து அடிச்சுங்கிறேன்.
சொல்றி.
ஏ பயந்தா
வாடா.
அவர் கேக்குறாரு அந்த பூவை உனக்கு எதனா தெரியுமாடா?
எனக்கு தெரியாதாம்மா?
நீ ஏன் சொல்லுமா?
தெரியாதுக்கு நேத்து இன்னும் வர
என்ன தெரியுமான்னு கேக்குறீங்க நீ? நம்ம தெரியும்.
ஏன்னா தெரிஞ்சா சொல்லிட்டு அந்த ஆளாண்டது தப்பிக்கணும்டா.
எனக்கு தெரியாதாம்மா?
யோ எங்களுக்கு யாருமே தெரியல, நீ ஏன் சொல்லு.
நீ சொன்னிய அந்த
நீ நீ கேள்வி கேள்வி பார்த்து சொல்றி.
அந்த மாண்டு சொன்னிய, அத நீ சொல்லு, அவர் சொல்றாரு.
ஆ
நான் சொன்னா நீ சொல்றியா?
ஆ ஆ
எப்படின்னா என்ன கல்யாணம் பண்ண போறேன்ற, சரி திருமணம் பண்ணி உன் கிரகத்துக்கு இட்டுன்னு போற.
ஆமா. ஆ ஆ ஆமா.
என்ன நான் எனக்கு எனக்கோ சரி இட்டுன்னு வந்து வந்துட்டு சாதம் போடுறேன்.
ஆ ஆமா.
சாதமோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கு.
ஆ ஆ ஆ பத்தாது பத்தாதுடியே பத்தாதுடியே.
இந்த சாதம் போட்டாக்க இவ்வளவு எனக்கு பத்துமா? அட பத்துமாடா, ஏ பத்து மாடா கம்யூனிட்டி, ஏ பத்து மாடா கம்பகாலா,
டேய் டேய், பத்துமா?
ஆ டே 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 டே. ஆ ஆ ஆ ஆ ஆ
பத்துமா ஒரு வாரத்து முடிஞ்சிச்சா? இருப்பது ரெண்டு வாரத்து ஒண்ணா. ஏ பத்துல பத்து வந்துச்சு.
பத்து வந்து.
அங்கிருந்து போனா போது எந்த
ஆ
ஏய்,
கொஞ்சம் இட்டு வந்துக்கிறிய அப்படின்ட்டு உங்க வீட்டுல அடிச்சு தத்துறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
உன் மனுஷன் கஷ்டப்பட்டு போகுது, நான் சாவலான்ட்டு போறேன். அது எட்டு மாடா கம்யூனிட்டி,
எட்டு மாடா
அது எட்டு மாடா, எட்டு மாடா,
எட்டாவது
ஆ எட்டு மாவா,
உனக்கு எட்டுமா?
எட்டுமா
அது பத்து மா, இது எட்டுமா.
அது இல்லடா, அது இல்ல, எட்டுமா.
எட்டுமா. ஆஹா.
மொத்தம் பத்து ஒரு எட்டா
ஆ பதினெட்டு.
பதினெட்டு ஆச்சு.
பதினெட்டு.
ஆ ஆ ஆ
சரி நம்ம கோபத்துல ஏதாவது திட்டிட்டோம், சரி நம்ம கணவர் இட்டு வரணும் அப்படின்னு உன் மனைவி என்ன பண்றாங்க? சாந்தம் பண்றாங்க.
ஆ
என்ன உன் மனசு ஆறு மாடா கம்யூனிட்டி, ஆறு மாடா, ஏ ஆறு மாடா, அட ஆறு மாடா,
இது
அவன் போய் ஆறு மூணா.
ஆறுமா?
உன் மனசு ஆறு மாடு.
ஓஹோ, இது மா
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
பத்து ஒரு எட்டு ஒரு ஆறு என்னாச்சு?
இருபத்தி நாலு ஆச்சு.
இருபத்தி நாலு.
ஆச்சு அந்த கணக்கு.
அப்படியா?
ஆமாயா.
மா ஆமா, நான் ஏதோ நினைச்சேன் அடி பாய். ஆ
யோ நீ கேட்ட அந்த பூ நான் தான் பூ எனக்கு சொல்லு. நான்
பெண்கள் சிறந்த பூ என்ன பூ தெரியுமா?
என்ன பூ?
அது வதகாம பூ, தினந்தோறும் மலர்.
என்ன பூ அது?
பெண்கள் சிறந்த பூ அடுப்பு.
அது என்ன பூ அது?
அடுப்புடிய
அது என்ன பூ அது? எப்படி அடுப்பு அடுப்பு அது?
சமையல் செய்யற அடுப்பு.
அடுப்பு ஊத்துற பொண்ணு தப்பா பேசுறேன் நீ.
ஆ இந்த காலத்துல எங்க அடுப்பு போறாங்க, எல்லாம் ஸ்டவ் தான்.
இப்ப கேஸ் இருந்தாங்களா?
ஆமா நாங்க கேஸ் எடுத்துட்டியா?
ஆ அந்த நேரத்துல அடுப்பு தான் ஊத்திருந்தாங்க.
ஆமா.
ஆ ஆ ஆ கேளு.
யோ இருந்தாலும் இருக்கட்டா. யோ இன்னொன்னு கேக்கட்டா? யோ எலிக்கு எது வாள் வச்சுக்கிறாங்க?
ஆ ஆ போயிட்டு போய் சத்து போன எடுத்து போய் போடுறதுக்கு.
ஆமா, இது கரெக்டா சொல்லிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ மாடு ஆ ஆ சரியாக்குது.
யோ மாமா, என் கிரகத்துல ரெண்டு மாடு நான் வளர்க்குறேன். இந்தா ஒரு மாடு ஒன்பது மாசம் முழுகாம இருக்குது. ஆ, ஒரு மாடு பத்து மாசம் தனியா இருக்குது.
ஆ ஆ
எந்த மாடு ஃபர்ஸ்ட் கண்டுபிடி போடா?
பத்து மாதத்துக்கு தான் முன்னால் போடும்.
யோ, எந்த மாடு கண்டுபிடி போட ஃபர்ஸ்ட்?
ஆ ஏய் பத்து மாதத்துக்கு தாண்டி போடும்.
யோ, எந்த மாடுமே பத்து மாசம் எதுவுமே அப்படி போடாது.
ஆ
எல்லா மாடும் பின்னாடி தான் போடும்.
அது நியாயம்தான். முன்னால் எப்படி போடும்?
ஆமா, முன்னாடி தான் போடும்.
முன்னால் தான் போடும். ஆஹா சரி.
யோ, மானானது
நீ எங்கடா போடுவா?
ஆ ஆ ஓடு ஓடு ஓடும்.
மானு எப்படி ஓடும்? ஓடாத மானு என்ன மானியா?
ஆ மொண்டி மானு.
மோட்டி மானா? யோ, ஓடாத மான் அந்த மானியா?
அந்த மான் அந்த மான் தான்.
எந்த கம்மியாட்டி உனக்கு சொல்லி விடுறாயா? எனக்கு மாட்டி யாருமே சொல்லி விட மாட்டாங்க. யோ, இருந்தாலும் கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான நற்பணி சபை முன்பதாக வந்திருக்கக்கூடிய பெண்பாவை இன்னால் இனியால் என்று அறிந்தாயா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விளக்கத்தை சொன்னாதான் தெரியும்.
தெரியுமாயா?
ஆமா.
எப்படி என்றால் அங்கதேசத்தை நீதி நேர்மை தவறாமல் பரிபாலனை செய்து வரக்கூடிய கர்ண மகாராஜன் அன்னவருடைய மனைவியாக விளங்கக்கூடிய பொன்னுருவி அம்மாவிடத்தில் பணிவிட வேலை செய்யக்கூடிய என்னுடைய பெயரோ மல்லிகாயா.
ஆ ஆ ஆ ஆ பொன்னுருவி. ஆ ஆ மல்லிகா நீ வர்றியா கொல்லிகா?
யோ, எதுக்கா கொல்லிகா?
ஆ பிள்ளை இருக்கிறதுக்கு தான்.
பில்லா இருக்கிறதுக்கா?
ஆ
ஆமா, நான் எப்ப பில்லா இருக்கிறது பார்த்துதான் வழக்கம்.
உண்மை தானே. நோனில் மாடு வாங்கிக்குது.
யோ, லோன்லையா?
லோனில் மாடு வாங்கி பிள்ளை இருப்பியா பிள்ளை பால் கறக்குமா?
ஆமாயா
உண்மை எவ்வளோ கஷ்டப்பட்டு நீ தானே கை நாட்டிக்கு வர்ற.
ஆமாயா ஆமாயா, பில்லா இருக்கிறதுக்கு வரணும்.
எங்கிட்ட அங்கே பம்ப் செட்டுக்குது.
பம்ப் செட் இருக்குது.
நான் தண்ணி கிண்ணி ஓட வரத்துக்கு வருவேன். நீ வந்தால் தான் நான் போவேன் கழனிக்கு.
யோ, இருந்தாலும் ஆட வேண்டும் என்றால் ஆடிக்கொண்டே இருக்கலாம், பாட வேண்டும் என்றால் பாடிக்கொண்டே இருக்கலாம்.
ஆ பாடி கொண்டே இருப்பேன். ஆ
அம்மாவை காண வேண்டும், புறப்படு.
அப்படியே எச்சப்பட.